அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது descriptive type questions ilakana மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் பதினொன்று. முக்கியமான வினாக்கள் இடம்பெறுகின்றன. அதாவது இந்த சூத்திரங்கள் கட்டாயமாக படிக்க வேண்டும் என்கின்ற மாதிரியான வினாக்களை இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாக்கள்: பொருண்மை தெரிதல், சொன்மை தெரிதல் விளக்குக. மகடூஉமருங்கின் பால்திரி கிளவி என்பது யாது? அது வினை ஏற்கும் போது எந்த முடிவினை பெறும்? நிகழூஉ நின்ற பலர்வரை கிளவி என்று தொல்காப்பியர் எதனை குறிப்பிடுகின்றார்? அசைநிலை இசைநிறை வேறுபடுத்துக. எற்று மற்று என்னும் இடைச்சொற்கள் எப்பொருளில் வரும்? சரிங்களா? நம்முடைய விடைகள் எப்பொழுதுமே ஏற்கனவே நான் கூறியது போல எளிமையாகவும் தெளிவாகவும் அதே சமயத்தில் கருத்து செறிவுடனும் இருக்க வேண்டும். கூடவே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கும் சான்றுகள், மேற்கோள்கள், அதாவது எடுத்துக்காட்டுகள் சொல்லுவோம் இல்லையா, அது மேற்கோள்கள், சூத்திரங்கள் ஆகியவற்றை இணைத்து எழுதல் வேண்டும். அப்பதான் நம்முடைய விடையானது மிக சிறப்பாக அமையும், மதிப்பெண்ணிற்கு வழி தரும். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த வினாக்கள்ல முதல் வினாக்களுடைய விடை உண்மை தெரிதல், சொன்மை தெரிதல். அதாவது மொழியானது இரண்டு கூறுகளின் அடிப்படையில் செயல்படக்கூடியது. ஒன்று சொன்மை, ஒன்று மற்றொன்று பொருண்மை. ஒலிக்கூறுகள், சொல்கூறுகள், தொடர் அமைப்புகள் இவற்றை ஆதாரமாக கொண்டு சொன்மை வெளிப்படும். சொன்மை அப்படின்னா சொல் அர்த்தம். அப்ப இந்த சொற்களும் தொடர்களும் பொருளை உணர்த்த இதன் அடிப்படையில் பொருண்மை உண்டாகும். இப்ப உதாரணமா பார்த்தோம்னா, முருகன் பாடம் படித்தான். அப்ப முருகன் பாடம் படித்தான், மூன்று சொற்கள் இருக்கின்றன. அதே சமயத்தில் இந்த தொடர், இந்த மூன்று சொற்களும் இணைந்து ஒரு தொடராக ஆகி பொருளை உணர்த்துகின்ற முருகன் என்கின்றவன் பாடம் படித்திருக்கின்றான் இல்லையா? அப்ப அதன் அடிப்படையில் பொருண்மை உண்டாகின்றது. பொருண்மை என்றால் பொருள். இதனை தான் தொல்காப்பியர் என்ன சொல்கின்றார்? பொருண்மை தெரிதலும் சொன்மை தெரிதலும் சொல்லின் ஆகும் என்பனார் புலவர் என்று பெயரியலில் நூற்பா அமைக்கின்றார்ப்பா. சரிங்களா? ஆக இந்த இரண்டு அடிப்படையில் தான் வந்து சொல்லானது அமையும். அதாவது ஒரு சொல் சொல்லாகிய தன்னையும் குறிக்கும், தான் குறிப்பிடும் பொருளையும் குறிக்கும். சரிங்களா? அடுத்து இரண்டாவது வினா, மகடூஉமருங்கின் பால்திரி கிளவி என்பது யாது? அதை வினை ஏற்கும் போது எந்த முடிவினை பெறும்? மகடூஉமருங்கின் பால்திரி கிளவி மகடூஉ இயற்கை தொழில்வயின் ஆன.
அப்ப பொருண்மைத்தாகிய தொகை சொற்கள் ஒரு கண் கூறு திரிந்து நிற்கும். பெண் மகன் என்னும் பெயர் பயனிலை கொள்ளும் இடத்து பெண் மகன், அப்ப பாத்துக்கோங்க இல்லைங்களா, பால் திரி கிழவி, அது வந்து இப்ப பயனிலை, பயனிலைனாக்க ஒரு வினை அமைய வேண்டும். அப்பொழுது அது என்ன செய்யும்? மகடூக்குரிய இலக்கணத்தை உடையதாய் வரும். ஏன் பெண் மகன் சொன்னாலும் அந்த மகடு என்னது? பெண், பெண்ணிற்குரிய வினையாகத்தான் அது அமையும். சரிங்களா? பாருங்க, பெண் மகன் வந்தாள் என்றுதான் அதனை அமைத்தல் வேண்டும் என்று தொல்காப்பியர் இந்த சூத்திரத்தின் வழியாக உணர்த்துகின்றார். சரிங்களா? அடுத்த வினா, நிகழ்வு நின்ற பலர்வரை கிளவி என்று தொல்காப்பியர் எதனை குறிப்பிடுகின்றார்? அல்ல, நிகழ்வு நின்ற பலர்வரை கிளவி நிகழ்கால வினைமுற்றாகிய செய்யும் என்கின்ற அந்த சொல்லானது உயர்தினையும் உயர்த்தும். எப்படி? செய்கின்ற செயலால். இப்ப உதாரணம் பாருங்களேன், லக்குமி சாந்தரைக்கும், லக்குமி புல்மேயும். இப்ப இதுல நமக்கு புரியுது இல்லையா? அதான் பலர்வரை கிளவி. இப்போ உயர்தினையும் உணர்த்தும் அக்ரிணையும் உணர்த்தும் இந்த செய்யும் என்கின்ற அந்த சொல்லானது. லக்குமி சாந்தரைக்கும் என்ன அர்த்தம்? ஒரு பெண் வந்து சார்ந்து அரைத்திருக்கின்றாள் என்று பொருள். இன்னொன்று லக்குமி புல்மேயும் அப்படின்னாக்கும் ஒரு அக்ரிணை உயிரினை அது குறிக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக கருத்தை வந்து முழுமையாக சூத்திரத்தில் நாம் காண்போம். நிகழ்வு நின்ற பலர்வரை கிளவியின் உயர்தினை ஒருமை தோன்றலும் குறித்து அன்ன மரபின் வினைவயின் ஆன. அப்ப இந்த வினையின் அடிப்படையில் நாம் உயர்தினை ஒருமையை புரிந்து கொள்ளலாம். லக்குமி சாந்தரைக்கும், அப்போ உயர்தினை ஒருமை இல்லைங்களா? எதனால? அந்த வினையினால் நாம் உணர முடிகின்றது என்று பெயரில் சூத்திரத்தை அமைக்கின்றார் தொல்காப்பியர். அடுத்ததாக அசைநிலை இசை நிறை. அசைநிலை என்பது வேறு பொருள் உணர்த்தாது பெயர் சொல்லோடும் வினை சொல்லோடும் சேர்த்து சொல்லப்படுவது. அப்போ பொருள் இல்லாததாக வருகின்ற சொல் அசை சொல். பேச்சு தொடரில் இடம்பெறும் அசை நிலையை உரையசை என்று கூறுவர். மண், மற்று, கொல், அந்தில், ஆங்கு, அம்ம. நம்ம ஐங்குறு நூற்று பாடல்ல எல்லாம் அம்மா வாழி அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா அது வந்து அசைநிலை சொல். பொருள் இருக்காது, சும்மா அசைக்காக வருவது. மற்று, ஆஹ் அணங்கு கொல் அப்படிம்பாரு திருவள்ளுவர். அப்ப அந்த இடத்துல கொல் அப்படின்னு சொல்லி சொன்னா அசைநிலை சொல். கொல் என்றால் நம்ம ஒரு உயிரை கொல்லுதல் அப்படிங்கிற பொருள் என்று ஒரு அசைநிலை சொல்லாக அந்த இடத்தில் அது பயன்படுகின்றது. அதான் பொருள் இல்லாததாக வருகின்ற சொல்லாக அமைகின்றது. இப்ப அடுத்ததாக இசைநிறை என்றால் அளபடை, அதாவது எழுத்தின் ஒலிக்கு மாத்திரை கூட்டுதல், செயலிசை அளபடை. அப்ப செயலியில் இசையை கூட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது இந்த சொல். இதை இசைநிறை அளபடை என்றும் வழங்குவர். இப்ப உதாரணம் பாருங்களேன். கடா களிற்றின் மேல் கற்படாம் மாதர் பலா முளை முளைமுகில் முளைமேல் துகில். அப்போ இந்த இடத்துல வந்து அளபடை எடுத்துக்கின்றது. இப்ப வெறும் கடா அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சுனாக்கும் அந்த இடத்துல சீர் தட்டும், அசையும் சரியாக வராது. அப்ப அந்த அசையை வர வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இதனுடைய ஈற்று அசையும் இதனுடைய முதல் அசையும் இணைந்துதான் என்ன ஆகும், தலை ஏற்படும் இல்லைங்களா? இது வந்து வெண்பா வகை. அப்ப பாருங்களேன், கடா அப்போ நிறையசை, இது நேரசை.
இப்ப இது நிறையசை. அப்ப மா முன் நிறை அமைந்தது இல்லைங்களா? மா முன் நிறை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இயற்சீர் வெண்டலை. அப்போ அதற்குரிய அந்த வெண்பாவுக்குரிய அந்த இயற்சீர் வெண்டலையானது அமைந்து இந்த திருக்குறளை அது அழகாக அமைக்கின்றது, தலை தட்டாமல் பாதுகாக்கின்றது. சரிங்களா? அந்த கடா என்ற பக்கத்தில் வருகின்ற அந்த குறில் உயிரெழுத்து அ என்பது. சரிங்களா? இதைத்தான் இசை நிறை அளபடை என்று கூறுவர். அடுத்த வினா, எற்று மற்று என்னும் இடைச்சொற்கள் எந்த பொருளில் வரும்? மற்று என் கிளவி வினைமாற்று அசைநிலை அப்பால் இரண்டு என மொழிவார் புலவர். இந்த மற்று என்கின்ற சொல்லானது வினைமாற்று மற்றும் அசைநிலை ஆகிய இரண்டு நிலைகளில் வரும். எப்படி? மற்றறிவாம் நல்வினை அது மா அது மற்று அவலம் கொள்ளாது என்று. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது வினைக்காக குறித்து வந்தது, இந்த இடத்துல அது அசையாக அது வந்தது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மற்று என்கின்ற அசைநிலை சொல், அதான் இங்கேயும் வந்திருக்கு. சரிங்களா? இப்ப அடுத்தது இன்னொரு இடைச்சொல் சொல்கின்றார், எற்று என் கிளவி. எற்று என் கிளவி இறந்த பொருட்டே என்ற இடையிலில் இதற்கான சூத்திரத்தை அமைக்கின்றார். எற்று என்னும் சொல் கழிந்ததை உணர்த்தும் பொருளில் வரும். எற்று என் உடம்பின் எழில் நலம். அப்ப என் உடல் அழகு கெட்டு போனது, அதாவது மறைந்து போனது, குறைந்து போனது என்கின்ற பொருளில் இந்த எற்று என்கின்ற இடைச்சொல் அமைகின்றது. இதனைத்தான் தொல்காப்பியர் இடையில இதற்கான சூத்திரங்களை அமைக்கின்றார். சரிங்களாப்பா? இந்த பகுதியில நம்ம பார்த்த சூத்திரங்கள் அனைத்தையும் கட்டாயமாக இணைத்து படித்துக் கொள்ளுங்கள்ப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.